இது பனம்பழம் எனி டைம் கிடைக்காது. சீசனுக்கு தகுந்த மாதிரி பொறுக்கி சேமித்து வச்சுக்கணும். பனம்பழ கரைசல் எப்படி இருக்கு பார். சீசன் நேரத்தில் சேமித்து வச்சுக்கணும். இது எத்தனை வருஷம் இருந்தாலும் ஒன்றாவது. கோமியத்தில் இதை ஊற வச்சுருக்கோம். இதை ஸ்ப்ரே பண்ணாலே போதும், தண்ணிலையும் விடலாம். இது பனம்பழம் சீசன் நேரத்தில் தான் கிடைக்கும், எனி டைம் கிடைக்காது. இந்த பனம்பழத்தை நம்ம வந்து சேமித்து வச்சுக்கணும். அது கோமியத்தில் ஊற வச்சு ஸ்ப்ரே பண்ணலாம். இந்த ஜீவாமிர்தத்தை கூடயும் உள்ளே விட்டுக்கலாம். ஜீவாமிர்தத்துலையும் கலந்து விடலாம். பயிர் ஊக்கி இது. இது வந்து இது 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 விட்டிங்கனாக்கா யூரியாங்கிற ஒரு நாமநாத்தமே கிடையாது. இயற்கையிலே யூரியா காற்றுல கிடைக்குது. இருந்தாலும் உனக்கு வந்து இது ஆட்டோமேட்டிக்காக இதை ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா அந்த அளவுக்கு பயிர் கடைசி வரைக்குமே. இப்போ நெல், நம்ம நெல் விளைஞ்சிச்சு, எவ்வளோ பச்சையாக இருக்குது பார்த்தீங்களா? இன்னும் தாள். காரணம் என்னென்னா இதான்.